Team India Saturday night வந்துட்டு 17 வருட கனவை ட்ரீமை வந்துட்டு நிஜமாக்கியிருக்காங்க. 140 கோடி இந்திய மக்கள் கனவை வந்துட்டு என்னங்க சொல்கிறது, ஒரு வேற லெவலில் பிரதானமாக பிரகாசமாக நிகழ்ச்சியடைய வைத்தார்கள் என்று சொல்லாங்க. இந்த நிகழ்வு வந்துட்டு என்றைக்குமே மறவாது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் அதாவது கிரிக்கெட் உலகம் அமெரிக்கா ஜோ பைடன் இருக்கார் இல்லையா, அமெரிக்கா அதிபர், அவரே வந்துட்டு பிரமிச்சு போயிட்டாராமா. அங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிருக்கிற மாதிரி சில செய்திகள் வந்திருக்குங்க. ஒவ்வொரு உலக நாடுகளுமே வந்துட்டு பிரமிச்சு போயிருக்காங்க. என்ன ப்ரோ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, bcci அதாவது உலக நாடுகளையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்காங்க என்றே சொல்லாங்க. 400 ஆண்டு கிரிக்கெட் ஹிஸ்டரியில், அதாவது கிரிக்கெட் ஆரம்பித்து 400 ஆண்டு காலம்னு சொல்லப்படுகிறதுங்க. 400 ஆண்டு கிரிக்கெட் ஹிஸ்டரியில் ஒரு அணிக்கு வந்துட்டு வெற்றி தொகையாக 125 கோடி கொடுத்தது மட்டுமல்லாமல், அதாவது உங்களுக்கு 1000 கோடி மேலும் கொடுக்கப்படும் என்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஃபுட்பால் கிரிக்கெட் ஃபுட்பால்லே வந்துட்டு இவ்வளோ பரிசு தொகை கொடுத்தது கிடையாதுங்க. முதன் முறையாக 1000 கோடி இந்திய டீமுக்கு தூக்கி கொடுத்துருக்காங்க bcci. இதை பார்த்துட்டு அதாவது அமெரிக்கா அதிபர் ஜோ பைடன் அங்கே என்ன நடக்குது, அதாவது இந்தியாவில் கிரிக்கெட் அப்போ எந்த அளவுக்கு வேல்யூவாக இருக்குது, நம்ம அதில் கால் பதிக்கணும், அதாவது யூஎஸ்ஏவே அதனால தான் உள்ளே வந்தாங்க, நம்ம இந்தியன் பிளேயரை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இனிமே வந்துட்டு அமெரிக்கா பிளேயர்களை கொண்டு வரணும், அங்கே கிரிக்கெட் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் என்ன சொல்றதுங்க ஒரு பொருளாதாரத்தை ஈட்டலாம் என்று ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதற்கு காரணம் இந்த ஒரு நிகழ்வு தாங்க. T20 world cup win பண்ணிய இரண்டாவது முறை, அதாவது rohit sharma தலைமையில் இந்தியா இரண்டாவது முறை வின் பண்ணது மட்டுமல்லாமல் இந்த T20 world cup தொடர் பார்த்தீங்கன்னா தோக்காம ஃபைனல் அடித்த ஒரே கேப்டன் ஹிஸ்டரியில் இவர் தாங்க. இவர்னு சொல்ல முடியாது, நான் திரும்ப திரும்ப சொல்றேங்க. அந்த 11 வீரர்களும் அந்த கப்பில் நேம் பதிவு பண்ணணும்னா 11 வீரர்களையும் தான் பதிக்கணுமே தவிர ரோஹித் சர்மான்னு தனித்து ஒரு நபரை சுட்டி காமிச்சிடக்கூடாதுங்க. 11 வீரர்களும் கடுமையாக உழைச்சிருக்காங்க. நம்ம கிங் கோலி முக்கியமான கட்டத்தில் 70 ரன் அடிச்சு வின் பண்ணி கொடுத்தாரு பார்த்தீங்களா. அதெல்லாம் எவங்க பண்ணுவான், மிரட்டிட்டாரு, மிரட்டல் பீட்டு தான். 11 வீரர்களையுமே மறக்கக்கூடாது. நான் ஏன் இதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, நம்ம பெரிய ஆளான பிறகு இந்த T20 world கப்பை வின் பண்ணது rohit sharma கிடையாது, 11 வீரர்கள் தான் வின் பண்ணாங்கன்னு இதை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கணும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு இந்தியனும் இந்த ரீசனால் தான் 11 வீரர்களையுமே உழைப்பை போட்டிருக்காங்க, உண்மையான உழைப்பை போட்டிருக்காங்க. இன்னொரு ஒரு செய்தி தற்போது ஹிந்தி ஊடகங்கள்ல வைரலாக போய்கிட்டு இருக்குங்க. நம்ம rohit sharma, ஹர்திக் பாண்டியா எல்லாருமே மேட்ச் முடிஞ்ச பிறகு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, டம்மு டும்மு டும்மு டம்முன்னு நம்ம கிளாஸ் அடிச்சு நொறுக்குனார் இல்லையா, 23 பந்தில் 25 ரன்னும் என்னமோ தான் அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் டேவிட் மில்லரும் அண்டு இவர் கிளாஸனும் ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க. அப்போ வந்துட்டு ஈஸியாக முடிச்சிருப்பாங்க. ஆனால் ரிஷப் பண்ட் நேக்கா ஒரு விஷயம் பண்ணியிருக்காருங்க, எனக்கு கால் இழுத்துக்குச்சின்னு சொல்லிட்டு ஒரு 1/4 மணி நேரம் வந்துட்டு லேட் பண்ணியிருக்காரு. அந்த அவங்களோட ஸ்பார்க்கை வந்துட்டு அப்படியே சூடை கொஞ்சம் குறைச்சி விட்டுருக்காருங்க. அதுக்கப்புறம் பிசியோதெரப்பி வந்துட்டு கொஞ்சம் மினி சிகிச்சையெல்லாம் கொடுத்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு மேட்ச் ஆரம்பிச்சது. 1/4 மணி நேரமோ 10 நிமிஷமோ. அடுத்து ஹர்திக் பாண்டியா போட்ட ஒரு பந்தில் தான் இவர் கிளாசன் விக்கெட்டை இழந்தார் என்று சொல்லலாம். அந்த ஒரு 10 நிமிஷம் கேப் பண்ணார் பார்த்தீங்களா ரிஷப் பண்ட், அதுவும் நம்ம வெற்றிக்கு மிகப்பெரிய லெவலில் உதவி இருக்கு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வைரலாக போய்கிட்டு இருக்குங்க ஹிந்தி ஊடகங்களில். அந்த கிளிப்பிங்கே வந்திருக்கு, நான் வேணா கொடுக்குறேன், நீங்கள் பாருங்க. இந்த நிலையில் அதாவது bcci வந்துட்டு வரலாறு காணாத அளவுக்கு பரிசு தொகையை அள்ளி வீசியிருக்காங்க. 125 கோடி கொடுத்துருக்காங்க. இதுவரை எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபார்மெட்லையும் இவ்வளோ பரிசு தொகை வந்துட்டு எந்த டீமே கொடுத்தது கிடையாதுங்க. பட் வரலாற்றை மாற்றி எழுதுனது மட்டும் இல்லாமல் 125 கோடி தனியாக கொடுத்துருக்காங்க. T20 world cup பரிசு தொகை தனியாக 20 கோடி, அப்போ ஏறத்தாழ 150 கோடியா. மேலும் bcci என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் 50 ஓவர் வேர்ல்டு கப்பையும் வின் பண்ணுங்க, உங்களுக்கு டெஃபினட்டாக 1000 கோடியை நாங்கள் அள்ளி கொடுப்போம் என்று சொல்லியிருக்காங்க. இதை பார்த்துட்டு தான் உலக நாடுகளே என்னங்க சொல்றது பிரமித்து போயிட்டாங்க. அப்போ அங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு, நம்மளும் கிரிக்கெட்டில் கால் பதிக்கன்னு ஒவ்வொரு நாடும் என்னங்க சொல்றது முன் வந்திருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி சோசியல் மீடியாவில் வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஜோ பைடனே ஆடி போயிருக்காராமா. 1000 கோடி பரிசு கொடுக்குறாங்கன்னா அப்போ இந்த கிரிக்கெட்டில் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அந்த நாடு. இந்தியாவுக்கு தான் மற்ற நாடுகள்லாம் அடிமையாக இருக்குது, அதாவது கிரிக்கெட் நாடுகள். அப்போ நம்ம இதில் கால் பதிக்கன்னு அதாவது மிகப்பெரிய தலைவர் ஜோ பைடனே இது குறித்து பேசியிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஜோ பைடன் மட்டுமல்ல, உலக நாடுகள் அனைவருமே கிரிக்கெட்டில் நம்ம கால் பதிக்கன்னு முன் வந்திருக்காங்க. அப்படி கால் பதிச்சிட்டாங்கன்னா கிரிக்கெட்டோட ரேஞ்சே வேற பரிமாணத்துக்கு போய்விடும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஃபைனலாக வந்துட்டு ஜெய்சா 1000 கோடி நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா, 50 ஓவர் வேர்ல்டு கப் இந்தியா நீங்கள் வின் பண்ணுங்கன்னு. அப்போ நினைச்சு பாருங்க, இதுக்காண்டியே ஒவ்வொரு குதிரையும் பார்த்தீங்கன்னா வேகமாக ஓடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இலக்கை நோக்கி பயணிக்கும் போதே நம்ம டெஃபினட்டாக 50 ஓவரையும் 50 ஓவர் வேர்ல்டு கப்பையும் வின் பண்ண அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. T20 world கப்பை வின் பண்ண மாதிரி நம்ம Rohit Sharma Virat Kohli combo 50 over world கப்பையும் அடிச்சு கொடுப்பாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.